அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். பிரச்சனை இல்லாத இடம் ஏதாவது உண்டுங்களா? நம்ம வந்து பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ஏகப்பட்ட ரோபோக்கள்லாம் உருவாக்கிட்டு இருக்கோம் இப்போ. அது தெரியும் தானே, எல்லாருக்குமே தெரியும். வந்து பள்ளிக்கூடத்தில் பாடம் சொல்லி கொடுக்கறதுலேருந்து எல்லாத்துக்குமே ரோபோ வந்து தயார் பண்ணுற அளவுக்கு நம்ம விஞ்ஞான வளர்ச்சி ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஆனால் இந்த பிரச்சனை பாருங்க, ஒரு ரோபோ ஒரு ரோபோ வேலை செய்கிற கம்பெனிலேயே என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தான் நாம் வந்து இதில் பார்க்க போகிறோம். ஒரு கம்பெனி ஒன்று இருந்ததுங்க, ஒரு சோப்பு கம்பெனி. அந்த கம்பெனியில் 3 ரோபோ வேலை பண்ணுச்சு. அதை கண்காணிக்கிறதுக்கு ஒருத்தர் இருந்தார். இந்த ரோபோ என்ன பண்ணும்னா, ஒரு ரோபோ என்ன பண்ணும், பெருசாக சோப்பு வரும் பாருங்க, அந்த சோப்பை துண்டு துண்டாக போடுறது ஒரு ரோபோவோட வேலை. இன்னொரு ரோபோ என்ன பண்ணும், அதை எடுத்துக்கிட்டு போய் ஒவ்வொரு சோப்பாக எடுத்து கம்பெனி சீல் வச்சு தள்ளி விடும். இந்த மூணாவது ரோபோ என்ன பண்ணும்னா, அதை ஒரு கவருக்குள்ளார வச்சு அதை வந்து விற்பனைக்கு அனுப்பும். இந்த 3 வேலையும் அந்த ரோபோக்கள் பண்ணுச்சு. நம்ம ரொம்ப நம்புகிறோம் வந்து எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணும் ரோபோ அப்படின்னுட்டு. இப்போ நிறைய வீடுகளில் ரோபோலாம் வாங்கி வைக்கலாம் ஆரம்பிச்சிட்டோம். இந்த ரோபோ வேலை செய்யறதுல பிரச்சனை வந்துருச்சுங்க. வந்த உடனே சோப்பெல்லாம் மார்க்கெட்டுக்கு போயிடுது பாருங்க. திறந்து பார்த்தா வெறும் கவர் தான் இருக்குது, சோப்பு இல்லை. இந்த மாதிரி ஒரு 1000 சோப்பு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், 50 கவரில் வந்து சோப்பே இருக்கிறது இல்லை. அப்போது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. மேலிடத்துக்கு பிரச்சனை வருது. அதுவோ மிகப்பெரிய ஒரு கம்பெனி. ஒரு கம்பெனி சிறப்பாக நடைபெறணும் அப்படின்னா நம்பகத்தன்மைங்கிறது ரொம்ப முக்கியம் தானுங்களே. இப்போ இந்த மாதிரி சோப்பு இல்லாத கவர் மட்டும் போச்சுன்னா அந்த கம்பெனி மேலே எப்படி ஒரு நம்பிக்கை வரும்? எப்படி சோப்பு வாங்க முடியும்? இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு தெரியல. உடனடியாக இதுக்கான பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படின்னு ஒரு குழு முடிவு பண்ணுது. ரொம்ப அவசரம் அவசரமாக நம்ம சினிமாவில் பார்ப்போம் பாருங்க, ஏதாவது ஒரு விஷயம்னா பரபரன்னு ஓடுறது, ஒடியாடுறது, உட்கார்றது, பேசுறது, அந்த மாதிரி ஒரு பரபரப்புக்கு நடுவில் இந்த பிரச்சனைக்கான தீர்வு காணப்படுகிறது. என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் ஒரு இடத்துல கூடுறாங்க. ஒவ்வொரு ரோபோவும் எப்படி வேலை செய்யுதுங்கிறதுக்காக ஒரு ஆள் போட்டாங்க. இப்போ பாருங்க, ரோபோ வேலை செய்கிற இடத்துல கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஆள். அவர் முதல் ரோபோ பார்க்குறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது ரோபோ பார்க்குறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணாவது ரோபோவில் தான் பிரச்சனை. அது என்ன பண்ணுது, வேக வேகமாக கவரை போட்டுருது. அந்த சோப்பு வர்றதுக்குள்ளே கவரை போட்டு தள்ளி விட்டுருது. அதில் தான் இப்போ பிரச்சனை. இப்போ மூணாவது ரோபோவை சரி பண்ணணும். எப்படிங்க சரி பண்ணுறது? அதை சரி பண்ணுறது அப்படின்னா சாதாரண ஒரு வேலை இல்லைல்ல.
என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு, சரி ஒவ்வொரு பேக்கையும் திரும்பவும் நம்ம ரீசெக் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு ஆள் போட்டு பண்ணுனா அது மிஷின் அளவுக்கு வேகம் இருக்குமா அதில்? அப்போ எவ்வளோ வேலை டிலே ஆகும், அப்போ அது முடியாது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், வேறு ஒரு லேசர் மிஷின் மாதிரி ஒன்று கண்டுபிடிச்சி அதில் சோப்பு இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சி அதை நம்ம போடலாம் அப்படின்னு பார்த்தா அந்த மிஷினுக்கு ஆகிற செலவு எவ்வளவு, அதுக்கான காலம் எவ்வளவு, இது எல்லாத்த பற்றியும் யோசிக்கிறாங்க. ஒன்றும் முடிவு பண்ணவே முடியல. இப்படியே ஒரே பரபரப்பில் இயங்கி கொண்டிருக்கும்போது ஒரு பையன் வந்து டீ எடுத்துக்கிட்டு வரான். அவன் என்ன பண்ணுறான், எல்லாத்தையும் பார்க்குறான். என்னடா இது இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படின்னுட்டு ஓரளவு அவனுக்கு விஷயம் புரிய ஆரம்பிச்சுட்டு உடனே அங்கே இருக்கிற அந்த தலைமை அதிகாரிகிட்ட போய் சொன்னான், நான் வந்து இதுக்கு ஒரு தீர்வு சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டான். ரொம்ப அலட்சியமான பார்வை எல்லாருக்கும். ஏன்னா தீர்வு எங்கேருந்து வருதுன்னு நமக்கு கண்டுபிடிக்க தெரியாதுங்க. சாதாரண ஒரு மனுஷனாக இருப்பாங்க, போகிற போக்கில் ஒரு தீர்வை சொல்லிட்டு போகிறது நம்முடைய காலங்காலமாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது அனுபவத்தின் மூலம் ஏற்படக்கூடிய தீர்வு. சில சமயங்களிலே நம்ம யோசிக்காத ஒன்றை மற்றவங்க யோசிக்கும் போது அவங்களுக்கு வரக்கூடிய தீர்வு, மூன்றாவது இடத்துல இருந்து யோசிக்கும் போது அந்த மாதிரி எவ்வளவோ அறிவார்த்தமானவர்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் இந்த செய்தி. அப்போ அந்த டீ கடைக்கார பையன் வெத்து கவரை கண்டுபிடிக்கணும், அதாவது சோப்பு இல்லாமல் வெறும் காலியான கவரை கண்டுபிடிக்கணும், இதுதானே, இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, நான் சொல்கிறத மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது ரோபோக்கும் பக்கத்தில் ஒரு பெரிய ஸ்டூலை வச்சான். அந்த ஸ்டூல் மேலே ஒரு பெரிய டேபிள் ஃபேனு, ரொம்ப வேகமாக சுற்றக்கூடிய பெடஸ்டல் ஃபேனுன்னு கூட வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபேனை கொண்டு வந்து வச்சான். வச்சு மிஷினை அந்த ஃபேனை போட்டு விட்டோன்னே காற்று வேகமாக அடிச்சது பாருங்க, காலி டப்பாலாம் கீழே விழுந்துருச்சு. சோப்பு இருக்கிற அந்த பாக்ஸ் மட்டும் அப்படி அப்படியே இருந்தது. அந்த அட்டை போட்ட அந்த கவரோடு கூடிய கனமான அது மட்டும் அப்படியே இருந்தது. கனமற்றதெல்லாம் காற்றுல கீழே விழுந்துருச்சு. உடனடியான தீர்வு அவங்களுக்கு கிடைச்சது. இந்த மாதிரி இந்த தீர்வுகள் சில சமயங்களிலே நமக்கு பூதாகாரமாக தோணும். இதுலேருந்து நாம் எப்படி விடுபடுவது அப்படின்னு நமக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனையை மிக எளிதாக நம்மளால் தீர்த்திட முடியும். அதனாலங்க எதை கண்டும் பயப்படக்கூடாது. என்ன பெரிய பிரச்சனை வந்துட போகுது, எல்லாத்தையும் ஒரு கை பார்க்கலாம் அப்படின்னு பிரச்சனை இல்லாத மனிதர்களும் இல்லை, பிரச்சனைக்கு தீர்வு இல்லாத பிரச்சனைகளே இல்லைங்க. எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குது. அதை வந்து நம்ம நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை முழுவதும் என்ஜாய் தான். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.